கழுகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய அந்த பிள்ளைகளை பறக்க சொல்லி கொடுக்க என்ன பண்ணும்னா உயரங்களுக்கு கொண்டு போகும். உயரங்களுக்கு கொண்டு போய் என்ன பண்ணும் தெரியுமா? அங்கிருந்து அப்படியே சிறகை தன் சிறகை மூடி அந்த குஞ்சுகளை பறக்க சொல்லி தரும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த அதனுடைய பிள்ளைகளை அழிப்பதற்காக அல்ல, உருவாக்குவதற்காக. கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமே, ஹல்லேலூயா. அவர் உங்களை உயர்த்தணும்னா சில காலங்களில சறுக்கிறது போல தெரியும். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். சறுக்கிறது போல தெரிந்தாலும் அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? விரைந்து வந்து தன்னுடைய சிறகுகளை விரித்து ஹலோ பார்த்து சொல்லுவாரு, நீ செத்து போயிட போறேன்னு நினைச்சல்ல. ஆண்டவர் சொல்றாரு உங்களை பார்த்து, உனக்கு நீடித்த ஆயுளினால உன்னை திருப்தி ஆக்க என் தேவன் இறங்கி வந்திருக்கிறார். தீர்க்காயுசா நீங்க வாழுவதற்கான கிருபையை என் தேவன் இந்த இரவு வேளையில உங்களுக்கு தரப்போகிறார். ஏன்னா அவருடைய சிறகுகளின் நிழல்ல அவர் உங்களுக்கு அடைக்கலத்தை வைத்திருக்கிறார். சொல்லி பாடலாமா? எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை உமது, சிறகுகளே என் அடைக்கலமையா. சொல்லுங்க. எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை உமது, செட்டைகள் எனக்கு அடைக்கலமையா. மறைவிடமே எந்தன் தாபரமே, அடைக்கலமே நீரன் ஆதாரமே, மறைவிடமே எந்தன் தாபரமே, அடைக்கலமே நீரன் ஆதாரமே. ஆ, கடைசி ஒரு முறை கைகளை உயர்த்தி ஆமே ஆரா ஆமென் சொல்லுவோமா? அப்பா ஆராதனை உமக்கே, ஓ ஆராதனை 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 உமக்கே ஐயா.